ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா சிவனோட ரெண்டு கதைகள். ரெண்டு கதைகளும் கேட்டு மகிழுங்கள். முதல் கதை, பார்வதியும் சிவனும் தூங்கி இருக்கிறாங்க. அப்ப பார்வதி எங்கேயும் போறாங்க, சிவனுக்கு தெரியல. சிவன் என்ன பண்றாரு, தேடி பார்த்து தூங்கும் தூங்கிடுறார். சிவனு காலையில ஏஞ்சி பார்வதிட்ட கேட்குறாங்க, நைட் எங்கே போனேன்? அதுக்கு பார்வதி சொல்றாங்க, தூக்க வரல, நான் வெளில உட்காந்துக்கிறாங்க போனேன். அடுத்தவும் சிவனுக்கு டவுட் வந்து என்ன பண்ணாரு, தூங்குற மாதிரி நடிச்சுட்டு பார்வதி எங்கே போகிறாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனாங்க. அப்போ பார்த்தா அவங்க காலி உருவ எடுத்து என்ன பண்ணுறாங்க, இறந்து போனவங்களையும் சாப்பிட்டு இருக்கிறாங்க. பாட்ட சிவன் என்ன பண்ணுறாரு, பால் ஒழிஞ்சிட்டு பால் ஒழிஞ்சிட்டு பால் சிவன் என்ன பண்ணுறாரு, அங்கே ஒரு கொடி நோண்டி இலைலாம் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அந்த இலை மேலே மண் போட்டார். அப்புறம் தூமும் அதே மாதிரி பார்வதி வராங்க. பார்வதி அந்த குடி கூட விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சிவனு தூ அங்கே வராரு. பார்வதி சொல்லாங்க, என்னை காப்பாத்துங்க. அதுக்கு பால் சிவன் சொல்லாலும் எல்லாம் காப்பாற்ற முடியாது, உன்னைய ஒட்டுக்கவும் உன்னைய ஏற்றுக்கவும் மாட்டேன் அப்படின்னு சிவன் சொல்லார். பார்வதி என்னை ஏற்றுக்கோங்க ஏற்றுக்கோங்கன்னு கலரி கலரி கேட்குறாங்க. சிவனும் உன்னை ஏற்றுக்கணும்னா நான் நீயே சின்ன குழந்தையா போய் பூமியில வாழ்ந்து வரணும், அப்பதான் நான் உன்னை ஏற்றுக்குவேன் அப்படின்னு சிவன் சொல்ல. அதே மாதிரி பார்வதியும் போனாங்க. பார்வதி பாட்டியானாங்க. அப்புறம் இழப்ப அவங்களுக்கு கொடுக்கல சிவன். அதே மாதிரி கொள்ளாயாவும் ஆயிட்டாங்க. அவங்க ஒரு நாள் கொள்ளாயாவாகி காட்டுக்குள்ளே நடந்து போனாங்க. நடந்து போகும்போது என்ன ஆகுது, ஒரு சிங்கம் வந்து பார்வையை கடிக்க வருது. அப்போ பார்வதி வேண்டிக்கிறாங்க, சிவன் என்னை காப்பாற்றுங்கள், ஒரு சிங்கம் என்னை கடிக்க வருது. அப்போ பார்வை அப்போ சிவன் என்ன பண்ணார், பாலியோடும் சிவனும் பாலியோடும் பாலியும் ஆகி அது கூட சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது எப்படியோ பண்ணி பார்வை இறந்துட்டாங்க. அவங்கள எடுத்துக்கிட்டு போய் அது எடுத்துக்கிட்டு போகணும். அப்போ என்ன ஆகுது, அந்த எல்லாரையும் கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சு அவங்க புடச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்வையும் மேலே வந்துட்டாங்க. சிவன்கிட்ட பார்வை கேட்குறாங்க, இதுக்கு என்னை சின்ன குழந்தையா இருந்து இப்படி வந்தீங்கன்னு. அதுக்கு சிவன் சொல்லால், நீ நீ எப்படி இறந்தியோ அதே மாதிரி மற்றவங்களும் இறக்குவாங்க. அவங்களுக்கு இறப்பு வரும்போது அவங்கள நீ சாப் இப்போ உன்னை எல்லாரும் வந்து சாப்பிட்றாங்க. அப்போ உனக்கு எப்படி இருக்கும்? கோவம் வந்து நான் காய் உலகத்தை அவங்க கொண்டு வருவேன் அப்படின்னு பார்வை சொல்லாங்க. அதுக்கு சிவன் சொல்ல, அதே மாதிரிதான் அவங்களுக்கும் நீ இந்த மாதிரி திரும்ப பண்ணியா நான் இதே இதே மாதிரி உனக்கு தண்டனை கொடுக்குவேன் அப்படின்னு பா சிவன் சொல்ல. ரெண்டாவது கலை ரெண்டாவது கலை எப்படின்னா, விஷ்ணுவுக்கும் சிவனுக்கும் பிறந்ததான் ஐயப்பன். ஐயப்பன் எப்படி பையனுக்கும் ஒன்று பையனுக்கும் பிறந்துக்கிறேன் நீங்கள் உங்களுக்கும் டவுட் வரும். அந்த டவுட்டை நான் கிரியேட் பண்ணல. விஷ்ணுக்குறல்ல அவள் பூமியில ஒரு பொண்ணாளோட இருக்காங்க. அந்த பொண்ணாளோட பேர் என்னன்னா கூமா தேவி. கூமா தே ஆ மோகடி. மோகடி வந்து என்ன பண்ணுறான், சும்மா அவன் தெரியாம நான் பேரை மாற்றி விட்டேன். எங்கள் அண்ணாவு மோகடி. அவங்க என்ன பண்ணுறாங்க, சிவனை திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ணிக்கிறார சிவனும் பார்வையை விட்டுட்டாங்க. பார்வையும் ரொம்ப கோமாயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வையும் பிள்ளையாரையும் மூழ்கடியும் கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வள வாழ்ந்துருக்கும். அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அதுதான் ஐயப்பன். ஐயப்பனோட அவங்க விட்டுறாங்க ஒரு ஆட்டில். கோமி ரொம்ப அழுகுறாங்க. அந்த அப்போ ஒரு வழியை வந்து ஒரு ராஜா அந்த குழந்தைய எடுத்துக்கிட்டாங்க. அந்த கோ அந்த ராஜாவுக்கு வாரிச்சே இல்லை வாரிச்சே இல்லை. எல்லாரும் அந்த ஐயப்பத்தை தூக்கிட்டு போய் பையனை தட்டெடுத்து வர காமிச்சார். அப்போ அவங்களோட ராணிக்கு ஐயப்பத்தை பிடிக்கல. அதோட பிடிக்காமலாம் அவங்கள வளர்த்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆகுது, உடம்பு சரியாமல் போயிடுச்சு. அப்போ ஐயப்பத்தை ராஜா சொல்லாரு, புளிப்பாலை எடுத்துட்டு வா, அதுதான் ராணிக்கு மருந்துன்னு சொல்லார். ஐயப்பனும் போய் எடுத்துட்டு வராரு. ஐயப்பனை பார்த்து ராஜா ஷாக் பண்றார், ஆச்சரியமாகறார். என்ன சிவன் ஐயப்பத்தை பார்த்து அவர் ஆச்சரியப்படுறாரா, அ- அவங்க என்ன பண்ணாங்களா, புளி பால் மட்டும் எடுத்துக்கணும். அவங்க புளியும் தூ எடுத்துட்டு வந்துட்டாங்க. புளி எடுத்துட்டு வந்ததால ஆச்சரியமான அஹ், ராஜா, இந்த ரெண்டு கதையும் நான் தெரிஞ்சிருந்தேன். இதே கதையை நீங்களும் தெரிஞ்சு ப- பார்க்க அதோட லைக்கும் சப்ளைக்கும் பண்ண மாட்டலானுங்க. அதோட இந்த மேஜிக்கை பண்ணுங்க. லைக்கை கிளிக் பண்ணிட்டு லைக் லைக்கும் கிளிக் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு ஷேர் பட்டன் அழுத்தி start new comment music your மியூசிக்னு இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு நிறைய மேஜிக் நடக்கும். பா- பாட்டு நீங்களும் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் நான் வேறு சாமி கடைங்களான்னு சொல்லுறேன். பாய்.